தமிழகத்துல பாஜக இருபத்தி ஐந்து இடத்திற்கு மேல மலர்ந்தே தீரும்னு சொல்லி பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai சொல்லியிருக்காரு. எங்க சொல்லியிருக்காருன்னு கேக்குறீங்களா? தமிழக பாஜகவுடைய மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியின் செயல் வீரர்கள் மாநாடு நடைபெற்றுச்சு. இந்த கூட்டத்துல தான் பாஜக மாநில தலைவர் annamalai இப்படி பேசியிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே உள்ளது எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் மிக முக்கியம் வாய்ந்த தேர்தலா பார்க்கப்படணும்னு சொல்லியிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் பிரதமர் modi தான் வெற்றி பெறுவார் என தேர்தல் நடைபெறும் முன்பே நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுன்னு சொல்லியிருக்காரு. மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியில பாஜக ஏன் வெற்றி பெறணும்னு கேக்குறீங்களா? எதற்காக சென்னையில் பாஜக வெற்றி பெறணும்னு கேக்குறீங்களா? சென்னையில இருக்கக்கூடிய அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் யாரும் வேலை பார்ப்பதில்லைன்னு சொல்லி annamalai ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. ஒரு மாநிலத்தினுடைய தலைநகர் இருக்கக்கூடிய சென்னை குப்பை நகரமாக தற்பொழுது மாறிக்கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஒரு குடும்பத்தினுடைய கட்டுக்குள் சென்னை உள்ளது மிகவும் வேதனைக்குரிய விஷயமா இருக்குன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. சென்னையில மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். சென்னையில் பாராளுமன்ற தொகுதியில் பாஜக வந்தவுடன் திமுகவுடைய குடும்ப ஆட்சி முதலில் ஒழிக்கப்படும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டு பேசியிருக்காரு. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரும்போதுதான் சென்னை மீண்டும் தனது பழைய நிலைக்கு வரும் சொல்லி அவர் பேசியிருக்காரு. அமைச்சர்களுடைய மகன்களுக்கு சீட்டு கொடுத்தால்தான் தனது குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாரிசுகளுக்கு சீட்டு கொடுக்க முடியும் என மிகவும் சாமர்த்தியமாக செயல்பட்டவர் கருணாநிதி அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காரு. குறிப்பா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்பாக உதயநிதியை உயர்த்தி பேசணும்னு சொல்லி அமைச்சர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. திமுக தற்பொழுது அமர்ந்திருக்கும் நாற்காலியில ஒரு கால் பார்த்தோம் அப்படின்னா குடும்ப ஆட்சியாகவும், மற்றொரு கால் லஞ்சம் பெறுவதிலும், மற்றொரு கால் ஜாதியிலும், ஒரு கால் அடாவடி என்ற நான்கு கால் கொண்ட நாற்காலியில தான் திமுக தற்பொழுது அமர்ந்து ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி பாஜக மாநில தலைவர் annamalai கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. குறிப்பா பாஜக கூட்டணி குறித்து எப்போதும் யாருக்கும் தெளிவுபடுத்த தேவையில்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பாஜகவுடைய கதவு எப்போதும் திறந்து இருக்கும், யாரு வேண்டுமானாலும் எங்களுடன் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்காரு. பிரதமர் modi அவர்களை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தும் அனைத்து கட்சிகளுடன் பாஜக கூட்டணி வைக்கலாம் சொல்லி அவர் ஒரு அழைப்பை விடுத்திருக்கிறார். பாஜக கட்சியில்தான் அனைவரும் சமமாக நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உள்ளது என அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் மனதில் சாதிய வன்மம் அதிக அளவில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். டெல்லி விமான நிலையத்துல யாருக்கு சால்வை அணிய வேண்டும் சொல்லி டி ஆர் பாலுவுக்கும் தயாநிதி மாறனுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டது. ஆனா சென்னை வெள்ளத்துல மூழ்கிய போது ஒரு அமைச்சரை கூட களத்தில் காணவில்லை என்பதுதான் தமிழக அரசினுடைய தற்பொழுதைய நிலை உள்ளது. தங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்கிறதா என்பதில் மட்டும்தான் திமுக கவனம் செலுத்தி வருகிறது. சென்னை வெள்ளத்துல மிதந்த போது களத்தில் ஒரு மாமன்ற உறுப்பினர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஏன் கவுன்சிலர் என யாரும் வரவில்லை. தமிழகத்தில் பாஜக இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும் சொல்லி சொல்லியிருக்காரு. திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி பாஜக மட்டும் சொல்லியிருக்காரு. தமிழகத்தினுடைய எதிர்காலம் பாஜக கட்சி மட்டுமே சொல்லி அவர் குறிப்பிட்டு பேசியிருக்காரு. பிரதமர் modi பாஜகவிற்கு எப்போதும் துணை நிற்பார். நமக்கு கண்டிப்பாக வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி கிட்டும் சொல்லி annamalai இன்னைக்கு நடைபெற்ற செயல் வீரர்களுடைய கூட்டத்துல பேசியிருக்காரு.